நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா,
புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயத்தில் தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ ராகவேந்திரர் பிறந்த பூர்வ ஜென்ம புண்ணிய ஸ்தலத்தில் தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சிதம்பரத்திலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத தில்லை கோவிந்தராஜ பெருமாள் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை கடற்கரைக்கு தீர்த்தவாரிக்கு சென்று நேற்று புவனகிரி ராகவேந்திரர் ஆலயத்திற்கு சுவாமி வருகை புரிந்த சுவாமிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு இன்று காலை திருமஞ்சனம், அபிஷேகமும் வழிபாடும் நடைபெற்றது. பின்னர் நேற்று மாலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத தில்லை கோவிந்தராஜ பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பல்வேறு வகையான திருக்கல்யாண சீர் வைத்து யாக பூஜையுடன் தொடங்கி இந்த வைபவத்தில் வேத மந்திரங்கள் முழங்க திருமண சம்பிரதாய நிகழ்வுகள் நடைபெற்று பக்தர்கள் முன்னிலையில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு மேலதாளம் முழங்க திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு அருளாசி பெற்று சென்றனர்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.